ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம வேலைக்கு போகாமலேயே மாத வருமானம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீம்ங்கிற ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா நம்ம மாதம் மாதம் ஒரு மந்த்லி இன்கம்மை பெற முடியும். அதாவது வேலைக்கு போகாமலேயே ஒரு மந்த்லி இன்கம்மை நம்ம பெற முடியும். அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். இந்த போஸ்ட் ஆஃபீஸின் மாத வருமான திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐயாயிரத்தி நூறு ரூபாய் வரையில் சம்பாதிக்கும் வகையில் சிறப்பு சேமிப்பு திட்டம் தபால் துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறைந்த ரிஸ்குடன் முதலீடு செய்ய இந்த திட்டம் ஒரு சிறந்த தேர்வாகும். அதாவது மினிமம் ரிஸ்கில் நம்ம மந்த்லி இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்கள் குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை டெபாசிட் செய்யலாம். ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா மினிமம் நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட டெபாசிட் பண்ணி அதுலேருந்து மந்த்லி இன்கம் வர மாதிரி பிளான் பண்ணலாம். இந்த மாத வருமான திட்டம் எம்ஐஎஸ்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பார்த்திங்கன்னா உங்களோட தேவையை பொறுத்து டிசைட் பண்ணப்படுகிறது. அதாவது நீங்கள் ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே காசு வேணும், அது உங்களுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னா அந்த டூ இயர்ஸ்லேயே நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட அமௌண்ட் எடுத்துக்கலாம். மினிமம் உங்களுக்கு எவ்வளோ பணம் எடுக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். அது உங்களோட தேவையை பொறுத்தது. நீங்கள் டென் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன், டென் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு மந்த்லி இன்கம் போதும் அப்படின்னா நீங்கள் டென் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மந்த்லி இன்கம்மை பிளான் பண்ணலாம். எவ்வளவு உங்களுக்கு மந்த்லி இன்கம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் டெபாசிட் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த உங்களுக்கு எப்போ இன்கம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறீங்களோ அப்போ அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு மாதம் மாதம் அதுக்கு என்ன வட்டி வருமோ அந்த அமௌண்ட்டு உங்களோட அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணிடுவாங்க. இந்த திட்டத்தில் சேர்வதற்கான அதிகபட்ச முதலீடு நாலு புள்ளி அஞ்சு லட்சம் ஆகும். ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நைன் லேக்ஸ் வரைக்கும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களோட identity proof, address proof and passport size photo இதையெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மந்த்லி இன்கம்மாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பெறலாம். இன்றைக்கு இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.